aanmeegakelvi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வீட்டில் பண மழை பொழிய இந்த 10 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம வீட்டில் வாஸ்து சம்மந்தமான தோஷம் இருந்தால் நோய்கள், பிரச்சனைகள், பண இழப்பு, கருத்து வேறுபாடுகள், தகராறுகள் நம்மை அடிக்கடி வாட்டி வதைக்கும். எவ்வளவு தான் இரவு பகலாக உழைச்சாலும் நாம் நினைக்கும் அளவுக்கு வெற்றி அடைய முடியாதுங்க. வாஸ்து நிபுணர்கள் வாஸ்து சாஸ்திரம் தொடர்பான சில எளிய வழிமுறைகளை மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் இதில் தெளிவாக கொடுத்துருக்கேன். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரப்படி காலையில் வீட்டை சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணீரை கரைத்து வெற்றிலை உங்கள் வீடு முழுவதும் தெளிங்க. இதுக்கு பிறகு அதே முறையில் கங்கை நீரையும் தெளிங்க. இது எதிர்மறை சக்தியை வீட்டில் இருந்து நீக்கி வாஸ்து தோஷங்களை தடுக்குதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது விஷயம், வாஸ்து சாஸ்திரத்தின்படி மத புத்தகங்களை தவறான திசையில் வச்சிருக்கிறது வீட்டில் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. சமய நூல்கள் மற்றும் புனித நூல்களை எப்போதுமே வீட்டோட மேற்கு திசையில் வைக்கணும். படுக்கையின் உள்ளே மெத்தை இல்லைன்னா தலையணைக்கு அடியில் மத புத்தகங்களை வைக்கிறது அசுப ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு பூஜை அறையில் பசுனை தீபம் தவறாமல் ஏற்றி மணியும் அடிக்கணுங்க. இந்த மாதிரி செய்கிறது மூலமாக வீட்டில் உள்ள அனைத்து வகையான எதிர்மறை சக்தியும் வெளியேறும். அதே போல் சங்கு வீட்டில் வைத்து ஊதினால் நம் வீட்டில் உள்ள தோஷம் நீங்கும். பூஜை அறையில் உள்ள தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட மலர்களை மறுநாள் அகற்றிவிட்டு புதிய மலர்களை அர்ச்சனை செய்ய வேணுங்க. அதே போல் பூஜை அறையில் தெய்வ உருவங்கள் ஒன்றை ஒன்று எதிர்நோக்கி வைக்கக்கூடாது. அது ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, துடைப்பத்திற்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டுங்க. வீட்டுக்கு கதவுக்கு பக்கத்தில் துடைப்பத்தை வைக்காதீங்க. இப்படி செய்யறதுனால வாஸ்து தோஷம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் துடைப்பத்தில் கால் பல முறை பட்டால் பண நஷ்டம் ஏற்படும். துடைப்பம் வைக்கும் இடத்துக்கு மேலே கனமான பொருள் எதுவுமே வந்து வைக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப வந்து நல்லதுங்க. அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டின் உள்ளே வந்து அதாவது சுவர்களில் அழகான மற்றும் மனதை கவரும் புகைப்படங்கள் வைக்கணும். இந்த மாதிரி செய்கிறது மூலமாக வீட்டின் அமைதி, மனநல கோளாறுகள்லேருந்து விடுபடுவாங்க. வன்முறை இல்லைன்னா போர் போன்ற படங்களை வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் மேலும் மேலும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு இது வழியாக அமைஞ்சிடும். ஆறாவது விஷயம் என்னென்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம் வீட்டில் யாராவது இரவில் தூங்காமல் இருந்தால் வாஸ்து தோஷத்தினால எரிச்சல் ஏற்பட்டால் அந்த நபர் தெற்கு நோக்கி தூங்கணும். இந்த மாதிரி செய்கிறது மூலமாக அந்த நபரோட ஆளுமையில் மாற்றம் ஏற்படுவதோடு தூக்கமின்மை நிலவும் மேம்படுங்க. ஏழாவது விஷயம், உங்கள் குல வளர்ச்சிக்கு வீட்டின் பிரதான கதவின் இருபுறமும் அசோக மரங்களை நடணும். வீட்டோட வடகிழக்கு குப்பைகள் அல்லது கனமான பொருட்கள், இயந்திரங்கள் குவிவதை தவிர்த்திடுங்க. எட்டாவது விஷயம் வந்து வாஸ்து சாஸ்திரத்தின்படி நமது வீட்டின் வடகிழக்கு மூலையிலோ இல்லைன்னா பிரம்மாவின் இடத்திலோ ஒரு நல்ல நேரத்தில் ஒரு ஸ்படிக ஸ்ரீ எந்திரத்தை வைக்கணும். இந்த எந்திரம் லட்சுமி தேவியின் அடையாளமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்களையும் நீக்குது. ஒன்பதாவது விஷயம், வாஸ்து சாஸ்திரத்தின்படி உலர்ந்த பூக்கள் மற்றும் பிளாஸ்டிக் பூக்களை வீட்டில் வைக்கக்கூடாது. கூடிய விரைவில் அவற்றை எடுத்துவிட்டு மாற்றி அமைக்க வேணும். உங்கள் சிறிய பானை பூக்கள் வாடிவிட்டால் புதிய பூக்களை நட்டு உலர்ந்த பூக்களை நிராகரிக்கலாம். பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி துளசி செடியை வீட்டின் வடகிழக்கில் நடணும். இதோட தினமுமே மாலையில் துளசி செடியின் கீழ் தூய நெய் தீபம் ஏற்றணும். அப்படி துளசியின் மூலம் தீபம் ஏற்றினால் உங்கள் வீட்டின் அமைதியும் மகிழ்ச்சியும் குடியேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.